வணக்கம் நண்பர்களே. இப்போ கொஞ்ச காலமாகவே வந்து என்னால் நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுக்க முடியல. அதாவது ரிப்ளை வந்து வீடியோவாக கொடுக்க முடியல. கமெண்ட்ஸில் வந்து நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன். நிறைய டவுட்ஸ், நிறைய கமெண்ட் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதில் அதிகப்படியாக நிறைய பேருக்கு வரக்கூடிய சந்தேகங்களை மட்டும் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த டவுட்ஸுக்கு ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ஒவ்வொரு வீடியோ வந்து டெய்லி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ இன்றைக்கி ஒரு கமெண்ட்டை வந்து நம்ம படிச்சுட்டு அதுக்கான தீர்வை வந்து நம்ம வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வந்திருக்கிற கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் வந்து படிச்சிடலாம். ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஒரு 3-4 கமெண்ட்ஸை வந்து நான் தனியாக ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை வந்து படித்து காட்டிட்டு அதில் ஒரு டவுட்டுக்கான விளக்கத்தை வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஈரோட்லேருந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நானும் ஒரு டெய்லர்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்க ஊரை மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்க பேரை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த டவுட்டும் வந்து நமக்கு கேட்கல. சரிங்களா? அதனால அந்த கமெண்ட்டை வந்து விட்டுடலாம். அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, கப் ஷேப் வந்து சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம கமெண்ட்டாக வந்து ரிப்ளை பண்ண முடியாததுனால வெயிட் பண்ணி இப்போ வந்து வீடியோவாக ரிப்ளை கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கான தீர்வு இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து கேட்ட டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம கமெண்ட் படிக்கும் போதே அதை சொல்லியிருந்தோம். இப்போ அந்த டவுட்டுக்கான விளக்கத்தை கொடுக்கறதுனால பேக் பார்ட்டை நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டை மெஷர் பண்ணி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதில் அவங்க கேட்ட டவுட் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். சரிங்களா? இப்போ பேக் பார்ட் நாம வெட்டி வச்சிருக்கோம். இதுல இருந்து ஒரு சில அளவுகளை வந்து அப்படியே நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போ எண்டில் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ மேலே வந்து நம்ம 1.5 இன்ச் வந்து தையலுக்கு விட்டு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்கை வந்து அப்படியே இதில் வந்து பண்ணிக்கோங்க. இந்த சைடு கழுத்து அளவும் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மேல் பக்கம் வந்து ஷோல்டருக்கு நம்ம கட் பண்ணியிருப்போம். அதையும் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஹார்ம்ஃபுல் ரவுண்டையும் வந்து கரெக்டாக நம்ம பேக் பார்ட்டில் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு டாட் போட்டிருக்கோம் பாருங்க, இதையும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சைடில் அப்ராக்சிமேட்டாக இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு லைன் மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ பேக் பார்ட்டை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஹூக் கட்டி இருக்கிற சைடை வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு பாருங்க. இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ பேக் பார்ட்ல வந்து இந்த இடத்துல நம்ம அரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருப்போம். அதையும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த அரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கிற இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த கழுத்தினுடைய அளவை வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தையலுக்கு வந்து 1/4 இன்ச் இது விட்டுருக்கோம். அது லைனிங் அடித்து திருப்புறதுக்காகட்டும், இல்லை 2 தையல் போடுற ப்ளவுஸ்க்காகட்டும் இந்த மாதிரி 1/4 இன்ச் நீங்கள் விட்டுட்டு வைக்கணும். பைப்பிங் கொடுக்குறதா இருந்தால் இந்த 1/4 இன்ச் அளவு வந்து நம்ம விட தேவையில்லை, சரிங்களா? இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட்ல கரெக்டாக வச்சுட்டு இது நம்ம வந்து 2 தையல் போட போகிறோம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி 2 தையல் போட போகிறோம். அதனால 1/4 இன்ச் நான் தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம பேக் பார்ட்டில் அந்த அளவு விட்டுருக்கோம். அதனால வந்து இந்த இடத்துலையும் வந்து தள்ளி வச்சுக்கிறோம். அந்த கழுத்தினுடைய அளவை இந்த மாதிரி வளைச்சி பிடிச்சிக்கோங்க. வளைச்சி பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல ஹூக் பட்டி நாம் அடித்து திருப்புறதுக்கு 1/4 இன்ச் வேணும். அந்த 1/4 இன்ச் மெஷர்மெண்ட் கரெக்டாக வர அளவுக்கு இந்த மாதிரி வளைச்சி பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல மேலையும் வந்து கழுத்துக்கு 1/4 இன்ச் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கழுத்தினுடைய ரவுண்டை வந்து கரெக்டாக அந்த 1/4 இன்ச் கேப்லேயே வந்து திருப்பிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து இந்த ஹூக் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த இடத்துல பட்டி இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க. அது வரைக்கும் எவ்வளோ அளவு வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. 5 இன்ச் இருக்கு. இங்கே நீங்கள் வைக்கும்போது 5 இன்ச் ப்ளஸ் 1 இன்ச் வந்து தையலுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சென்டர் டாட் பிடிப்போம் பாருங்க. இந்த டாட்டுக்கும் இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கும் வந்து நம்ம 1 இன்ச் வந்து சேர்த்துருக்கோம். 6 இன்ச் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பட்டி ஜாயிண்ட் இருக்கு பாருங்க. இதுக்கு நேரில் ஸ்ட்ரெயிட்டாக அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக நீங்கள் வைக்க வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டாக அளவு எடுத்துக்கோங்க. 7.75 இன்ச் இருக்கு, சரிங்களா? அந்த அளவு பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க. சைடு ஜாயிண்ட்ல இருந்து இது வரைக்கும் நம்ம அளவு எடுத்துருக்கோம். இந்த அளவு பார்த்தீங்கன்னா 7.75 இருக்கு. இப்போ இந்த நேரில் அந்த 7.75 இன்ச்சை வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம். அதுக்கு வந்து 2 இன்ச் எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல கூடுதலாக வச்சுக்கோங்க. சைடு தையலுக்கு 1.5 இன்ச் வந்து கூடுதலாக வச்சுக்கோங்க. மேலே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், கிட்டத்தட்ட 1.75 இன்ச் விட்டுருக்கோம். அதே அளவு இங்கேயும் வச்சுக்கலாம்.
இந்த 2 இன்ச் வந்து இப்போ இந்த இடத்துல நாம மெஷர் பண்ணணும். இந்த இடத்துல நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு இந்த சைடு இருந்து எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். சரிங்களா? இந்த மெஷர்மெண்ட் வந்து நம்ம தப்பாக வச்சாலும் இந்த டாட் வந்து இந்த சைடு தள்ளி போகலாம் அல்லது இந்த சைடு தள்ளி வரலாம். சரிங்களா? அப்படி தள்ளி வரும்போதும் கப் ஷேப் வந்து கரெக்டாக அமையாது. இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம இந்த இடத்துல எவ்வளோ வச்சிருக்கோம்னு பாருங்க. 7.75 இன்ச்சு நம்ம ஃபுல் அளவு ப்ளவுஸ்ல இருந்த அளவு அப்படியே நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இந்த 7.75 இன்ச்சு வந்து 3ஆ பிரிச்சுக்கோங்க. இப்போ 7.5 இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து 2.5 இன்ச் நமக்கு 3ஆ பிரிச்சா கிடைக்கும். மேலே ஒரு பாயிண்ட் வச்சு கணக்கு போட்டிங்கன்னா கூட 3ஆ பிரிக்கும் போது ஒரு பாயிண்ட் வந்து மிஸ் ஆகும். சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட் வந்து கணக்கில் சேர்க்க வேண்டாம். அதனால அந்த 1/4 இன்ச்சை விட்டுட்டு 7.5 இன்ச் வச்சுக்கோங்க. 7.5 இன்ச்சில் 3ஆ பிரிச்சோம்னா 2.5 இன்ச். அந்த 2.5 இன்ச் அளவை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ நீங்கள் இங்கே டாட்டுக்கு வந்து 2 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த 2 இன்ச்சை இந்த இடத்துல வச்சுட்டு சென்டரில் 1 இன்ச்சில் ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 மார்க்லேயும் வந்து சின்னதாக இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இங்கேயும் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. ஒரு பாயிண்ட் தள்ளி வருது, அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் சைடு அளவு வைக்கும்போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு ஹைட் வைக்கும்போது இப்போ இந்த அளவு நாம் மெஷர் பண்ணி இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹைட்டை வந்து வைக்கணும். ஓகேங்களா? நீங்கள் இந்த இடத்துல வச்சீங்க அப்படின்னா தப்பாக வரும். பாருங்க, இந்த ஹைட்டை வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது, ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குது. அந்த ஜாயிண்ட்ல இருந்து மேலே வந்து 1/2 இன்ச் நான் கேப் விட்டுட்டு வைக்கிறேன். கேப் விட்டுட்டு நீங்கள் இந்த இடத்துல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வருது. அதே வந்து இங்கே வை, மேலே 1/2 இன்ச் தையலுக்கு விட்டுட்டு கீழே வந்து இந்த மாதிரி பட்டி எவ்வளோ ஜாயின் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு 1/4 இன்ச் தான் ஜாயின் பண்ணுவீங்கன்னா 1/4 இன்ச் விட்டுக்கோங்க. நம்ம 1/2 இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம், அதனால இங்கேயும் வந்து 1/2 இன்ச் விட்டுருக்கோம். ஓகேங்களா? 1/2 இன்ச் நம்ம இங்கே விட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த ஹைட் வந்து மார்க் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் இந்த டாட் இருக்கு பாருங்க, இந்த டாட்டர் கரெக்டாக இந்த இடத்துல மடிச்சு பிடிச்சிக்கோங்க. மேலே ஷோல்டர்லையும் சென்டர் பாயிண்ட்டும் மடிச்சு பிடிச்சிக்கோங்க. மடிச்சு பிடிச்சிட்டு இந்த தையலில் வை. இப்போ மார்க் பண்ணிக்கோங்க பாருங்க, இந்த இடத்துல வை. வச்சுட்டு இந்த சென்டர் மார்க்கில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப இழுத்தும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் விடக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1/2 இன்ச் தையலுக்கு விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டான மார்க்கு. இதில் இருந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் இருந்து அது இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் வரும்ன்றதை காட்டுறதுக்காக இந்த மார்க்கில் நான் ஜாயின் பண்ணுறேன். சரிங்களா?
இப்போ இந்த மார்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இங்கே வந்து நமக்கு கீழே இறங்கி வருது. ஓகேங்களா? அப்போ இந்த அளவும் வந்து கீழே இறங்கி வரும். அப்போது இந்த இடத்துல வந்து சுருக்கங்கள் விழும். சரிங்களா? இந்த சைடில் வந்து சுருக்கங்கள் விழும். அதனால் இப்போ நாம் இந்த மார்க்கில் வந்து பண்ணிக்கிறோம். இந்த கிராஸ் உங்களுக்கு தெரியும், இந்த ப்ளவுஸில் வந்து கம்மியாக வருது. ஒரு சில ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச் 1 இன்ச் டிஃப்ரென்ஸ் கூட உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த இடத்துல பண்ண மார்க்குக்கும் இந்த இடத்துல பண்ண மார்க்குக்கும் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 1/4 இன்ச் கிட்டத்தட்ட நமக்கு வேரியன்ட் வந்து தெரியுது. அதே ஒரு சில ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா 1 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். அப்போது ரொம்பவே தப்பு வரும். இந்த சைடில் வந்து அதிகப்படியான சுருக்கங்கள் விழ ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை வந்து சரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மார்க் வந்து இந்த நேரில் இருக்கு. அதாவது இந்த அளவு வந்து ஃப்ரண்ட் அளவு வந்து இதுதான். சரிங்களா? இப்போ ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்கு இங்கிருந்து நீங்க எடுத்தீங்க அப்படின்னாலும் தப்பாக தான் வரும். ஓகேங்களா? அதை வந்து செய்யக்கூடாது. இதுல இருந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த ஹைட் வந்து நார்மலாக நம்ம புதுசாக செய்யும்போது கண்டிப்பாக வந்து தப்பு வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி வைக்கும்போது ஒரு சிலர் வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி வச்சிருவாங்க. இல்லை இழுத்து பிடிச்சி வைக்கக்கூடாதுன்றதுக்காக லூஸாக வச்சாலையும் ஹைட் வந்து குறையும். ரொம்ப இழுத்து பிடிச்சி வச்சோம்னாலையும் இந்த ஹைட் வந்து அதிகமாக வரும். இதை வந்து நாம் எப்படி சரி பண்ணுறது? இந்த கன்ஃபியூஷன் நிறைய இருக்கும். அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் நாம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ பேக் பார்ட்டை நம்ம அளவு எடுத்துக்கிறோம். பேக் பார்ட்டில் வந்து இந்த இடத்துல தையலுக்கு வந்து நம்ம அரேஞ்ச் விட்டுருக்கோம். அதில் விட்டுருங்க. அதை விட்டுட்டு இந்த இடத்துல அளவு எடுத்துக்கோங்க. 14 இன்ச் இருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 13 இன்ச். ஓகேங்களா? அதுல இருந்து பேக் பார்ட்ல இருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 80% எல்லாருக்குமே வந்து சேமாக வைக்கக்கூடிய அளவு. அந்த 20% வந்து கணக்கு போட்டு நம்ம வைக்கும்போது நிறைய அளவுகளை நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். ஏற்கனவே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது நிறைய அளவுகள் நிறைய கணக்குகளை சொல்லி ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க, சிம்பிளாக சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து சிம்பிளாக ஒரு மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருக்கேன். பேக் ஹைட்டை விட ஃப்ரண்ட் ஹைட் வந்து 1 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பேக் ஹைட் வந்து 14 இன்ச் இருக்குது, இது வந்து 13 இன்ச் இருக்குது. 80% இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீதி 20% கணக்கை வந்து நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அது எல்லாமே வந்து தெரியும். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நிறைய கணக்குகள் வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கப் ஷேப் வந்து கரெக்டாக வராததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அந்த நண்பருக்கு மட்டும் இல்லை, நிறைய நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கிராஸ் எடுக்கணும்.
இந்த இடத்துல நாம ஒரு 1/4 இன்ச் வந்து தள்ளி தான் வந்து உள்ள மார்க் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த 1/4 இன்ச் வந்து நம்ம தையலுக்கு விடலை, அதனால இந்த 1/4 இன்ச் கிராஸ் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? கீழே மட்டும், மேல் பக்கம் வந்து இந்த மார்க்லேயே வந்து நம்ம பண்ணிட்டோம். ஓகே, இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டு இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துப்போம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவுண்டு வந்து நம்ம 1/2 இன்ச் வந்து உள்ள அடக்கி வெட்டணும். சரிங்களா? இதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. நான் வந்து ரஃபாக மார்க் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் தெளிவாக நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இதை மடிச்சு பிடிச்சி நம்ம தையல் போடுறதுக்கு இந்த ரெண்டு இடத்துலையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே இறங்கி வருது. சரிங்களா? இப்போ வந்து இந்த லென்த் அகலமாக இருக்கிறதுனால இதை வந்து நம்ம பேசிக்கான அளவு பார்த்தீங்கன்னா சென்டர் பண்ணி தான் வைப்போம். சென்டர் பண்ணி இந்த இடத்துல வந்து மார்க் போடுவோம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து கீழே இறக்கி வச்சிருக்காங்க, அதனால நம்ம ஒரு அரை இன்ச் வந்து கீழே இறக்கி வைக்கிறோம். ஓகேங்களா? இதை வந்து அளவு ப்ளவுஸ் இருக்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸ் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை பேசிக்காக வைக்கணும் அப்படின்னா சென்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவை வந்து சென்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ல இருந்து கீழே வந்து ஒரு 1.5 இன்ச் வந்து தள்ளி இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட். சரிங்களா? இதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து அதே மாதிரி 1.5 இன்ச் வச்சு தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து இந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட். இதை வந்து நம்ம இந்த இடத்துல பண்ணோம். கீழே நம்ம அரை இன்ச் தான் விட்டுருக்கோம், அதனால வந்து கரெக்டாக அந்த அரை இன்ச் கேப்பில் வந்து இந்த மார்க்கை வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் ஓகே. இப்போ இந்த தேர்ட் டாட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இதை வந்து அளவு எடுத்துக்கோங்க. ஹாம்கோலுடைய அளவு வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. 8 இன்ச் இருக்குது. 8 வந்து 3ஆக பிரிச்சுக்கோங்க.
கிட்டத்தட்ட 2.75 இன்ச் வரும். அது 2.5க்கு மேலே ஒரு பாயிண்ட் வரும். சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. மேலே தையலுக்கு வந்து 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது ஒரு மெத்தடு. இந்த டாட் ரெண்டையும் பிரிச்சுட்டு அந்த ரெண்டு மார்க் இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு மார்க்கையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல வந்து செட் ஆகிக்கும். சரிங்களா? இப்படியும் நீங்கள் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிக்கும் போது இந்த மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் மார்க் பண்ணல அப்படின்னா டாட் பிடிக்கும் போது இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டு இந்த ரெண்டு டாட்னுடைய எட்ஜையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்து ஒரு 3/4 இன்ச் மேலே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கேயும் வந்து அரை இன்ச்சில் டாட் போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த டாட் வந்து இந்த இடத்துல முடிஞ்சிடும். இப்போ அந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வச்சாலும் இங்கிருந்து வச்சாலும் இங்கிருந்து வச்சாலும் ஒரே அளவு வர மாதிரி டாட் போட்டுக்கோங்க. இது கப் ஷேப்பை வந்து கரெக்டாக கொடுக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துலையும் வந்து சின்னதாக ஒரு கட் போட்டுக்கிறேன். ப்ளவுஸ்னுடைய ஃப்ரண்ட் பார்ட் வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக எந்த தப்பும் வராது. கப் ஷேப் வந்து கரெக்டாக அமையும். பேக் பார்ட் வந்து ஏற்கனவே நான் வெட்டிட்டேன், இந்த வீடியோவில் நான் காட்டல. பேக் பார்ட் வீடியோவும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோனுடைய எண்டில் நான் கொடுக்குறேன். சரிங்களா? அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன், போய் பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய இருக்குது, அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னொரு நண்பர் கேட்ட டவுட்டோட வந்து பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.